திருமால் தன் பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலிருந்து வெளிப்பட்டு இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்த தலம் அகோபிலம். இந்த தலம் ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ள திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பிரகலாதனுக்காக வெளிப்பட்டவர் என்பதால் இவருக்கு பிரகலாத வரதன் என்று திருப்பெயர் ஏற்பட்டதாக தல வரலாறு. அகோ என்றால் சிங்கம் என்றும் பிலம் என்றால் குகை என்றும் பொருள். அடர்ந்த வனப்பகுதியாக இருப்பதால் சிங்கங்கள் இருப்பது சகஜம் என்பதால் சிங்கங்கள் வசிக்கும் குகை இருக்கும் பகுதி என்ற பொருளில் அகோபிலம் என்று அழைக்கப்படுகிறது. ஹிரண்யனை சம்ஹாரம் செய்த பிறகு உக்ரம் அடங்காமல் இருந்த நரசிம்மரை தேவர்களும் மகரிஷிகளும் அகோபலம் என்று போற்றி துதித்தனர் என்றும் அதன் காரணமாக இந்த தலம் அகோபலம் என்று அழைக்கப்பட்டு தற்போது அகோபிலம் என்று மருவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அகோபலம் என்றால் ஆச்சரியப்பட செய்யும்படி அளவற்ற வலிமை கொண்டவர் என்று பொருள். மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த இந்த கோயில் கருடாத்ரி என்னும் மலையில் மலை அடிவாரம் முதல் மலை உச்சி வரை மொத்தம் ஒன்பது திருவடிவங்களில் நரசிம்மர் அருள் புரிகிறார். ஹிரண்ய கசிபுவின் அரண்மனை தற்போது அடர்ந்த வனமாக மாறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க விரும்பிய கருடாழ்வார் இந்த மலையில் கடும் தவம் இயற்றினார். அவருக்கு நவ நரசிம்மர்களாக திருக்காட்சி அருளினார் நரசிம்ம பெருமாள். நவ கிரகங்களில் சூரியனால் ஏற்படும் தோஷங்களை களைய பார்கவ நரசிம்மர், எதிரிகளால் ஏற்படும் சிரமங்களை நீக்க காரஞ்ச நரசிம்மர், செவ்வாயினால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை போக்க ஜுவாலா நரசிம்மர், புதன் தோஷங்கள் நீங்கி கல்வியில் மேன்மை பெற பாவன நரசிம்மர், குருவினால் நன்மைகள் கிடைக்க அகோபில நரசிம்மர், சுக்கிரனால் சுகவாழ்வு கிடைக்க மாலோல நரசிம்மர், சனி தோஷங்கள் விலக யோகானந்த நரசிம்மர், ராகுவினால் நன்மைகள் ஏற்பட வராக நரசிம்மர், கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலக சக்கரவட நரசிம்மர் என்று ஒன்பது நரசிம்ம பெருமான்கள் இந்த தலத்தில் அருள்வதால் நவ நரசிம்ம கஷேத்திரம் என்றும் அகோபிலம் என்றும் போற்றப்படுகிறது. இந்த தலத்தில் அவர் வெளிப்பட்ட தூண் உக்ரஸ்தம்பம் என்ற பெயரில் இங்கு அமைந்துள்ளது. இது மாலோல நரசிம்மர் கோவிலிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடத்தில் எண்பத்தி ஐந்து அடி உயரம் கொண்ட ஜெயஸ்தம்பம் எனப்படும் மிக பெரிய தூண். பூமிக்கு அடியில் முப்பது அடி ஆழம் தோண்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த தூணின் முன்பாக நின்று கொண்டு வேண்டிக் கொண்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். எதிரிகளால் தங்கள் தொழில், வியாபாரம், உயிர் போன்றவற்றுக்கு ஆபத்து இருப்பதாக நினைப்பவர்கள் இங்கு வந்து நரசிம்மருக்கு அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டால் அனைத்து எதிர்ப்புகளும் விலகியோடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதேபோல் எவ்வளவு பெரிய கடன் தொகையாக இருந்தாலும் விரைவில் திருப்பிச் செலுத்தவும் முடியும் என்கிறார்கள் பக்தர்கள். அகோபிலத்தில் அருளும் நரசிம்ம மூர்த்தியை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அகோபிலம் சென்று நவ நரசிம்மர்களையும் தரிசிக்க மனதில் உறுதியும் நரசிம்மரிடம் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் கூடிய பக்தியும் மிக அவசியம். கட்டுரை எங்கே, படங்கள் எங்கே?